அதே மாதிரி சத்யராஜ் சார், எனக்கும் அவருக்கும் இது வரைக்கும் நான் சத்யராஜ் சார் இன்னைக்கு தான் நேரில் பார்க்குறேன், நான் அவரை பார்த்ததில்லை. ஆனால் நான் வந்து இந்தியன் டூ படம் ரிலீஸ் ஆகிறப்போ நான் குதிரையில் போனேன். அந்த இந்தியன் தாத்தா ட்ரெஸ் போட்டு அப்படி போட்டுலாம் வச்சு அப்படி குதிரையில் போனேன். நிறையா பேர் கமெண்ட்டில் இது வந்து இந்தியன் தாத்தா கெட்டப்பா, இது வந்து இந்தியா கெட்ட இந்தியா தாத்தா கெட்டப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் கிண்டல் பண்ணி போட்டிருந்தாங்க. அதில் முக்கால்வாசி பேர் என்ன போட்டிருந்தாங்கன்னா, அண்ணா நகர் முதல் தெரு, அண்ணா நகர் முதல் தெரு சத்யராஜ் மாதிரி இருக்கியா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வேணா அது கிண்டலா நினைக்கலாம். நான் ரொம்ப பெருமையா நினைச்சேன், அவ்வளோ பெரிய மனுஷனை அவர் கூட பத்து என்னை வந்து சேர்த்து வச்சு பேசியிருக்கீங்களே அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த கமெண்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஏன்னா தலைகீழ நின்று நான் தண்ணி குடித்தாலும் சத்யராஜ் சாரோட இடத்துக்கு வர முடியாது. ஐ மீன் அவர் உயரமாக இருக்காரு, அந்த இதுக்கு ஈக்குவலுக்கு வர முடியாதுன்றதுக்காக சொல்ல வரேன் நான். ஏதோ கமெண்ட்லேயாச்சும் என்னையும் அவரையும் இணைச்சி வச்சு பேசுனீங்களே, அதற்கு என் மனமார்ந்த நன்றி. அப்புறம் வீரமும் ஈரமும் உள்ள வேல்முருகன் ஐயா அவர்கள் வந்திருப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஒரு ஒரு தடவையும் நான் இது சொல்லலாமா என்னன்னு தெரில, நான் டோல்கேட்டில் போகும்போது இல்லை எதுக்காக இல்லை அது எதுவும் கேஸ் கீஸ் எதுவும் போட்டுற போகிறாங்க இல்லை இரு, ஒரு வேளை கேஸு போட்டால் என்னை காப்பாற்றுறதுக்கு நான் ஜெயில் போட்டால் அங்கேருந்து என்னை காப்பாற்று பிடிச்ச நீங்கள் வந்துடுவீங்களா சார்? எங்க நீங்கள் பாட்டுக்கா நான் சார் உங்களை நம்பி தான் ஆடியோ ரிலீஸ் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு நான் ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணிட்டீங்களாக்க என்ன ரிலீஸ் பண்ண ஆள் இல்லாமல் போயிடும். வேல்முருகன் ஐயாவை பற்றி சொல்கிறேன். நான் ஒரு ஒரு டோல்கேட்டில் போகும்போது ரெண்டு காசு வாங்க மாட்டாங்க வாங்க மாட்டாங்க நான் வணக்கம் தம்பினா அப்போ ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்துகிட்டு இப்படி எப்போ இதெல்லாம் இப்போ ப்ராப்ளம் வருமா என்னன்னு வர தெரில, செல்ஃபி எடுத்துகிட்டு அனுப்புவாங்க. அப்போது அந்த ஐயாவோட டோல்கேட்டு டோல்கேட் பேர் சொல்லப்பா, அந்த டோல்கேட்டுக்கிட்ட போக மட்டும் விடவே மாட்டாங்க. அது இல்லைப்பா, வேற ஊர் அது, அந்த ஊர்ல வேற ஊர், நான் இந்த பக்கம் நார்த் சைடு சொல்றேன், அந்த ஊருக்கு மட்டும் மட்டும் விட மாட்டாங்க. என் தாயின் மீது ஆணையா சொல்றான், தில்லா காரை விட்டு இறங்கி நிப்பேன். ஓ இது எந்த டோல்கேட்டு தெரியுமா, ஞாபகம் இருக்கா, பழசெல்லாம் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லி அந்த பாஷால வர டைலாக் மாதிரி தான் சொல்லுவேன். ஐயா வணக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். இது நான் சும்மா மேடைக்காச உண்மையில நடந்தது. என் கூட வந்து ஏன்னா தட்டுங்கள உண்மைதான்டா, என் கூட என் கூட வந்தவங்களுக்குலாம் தெரியும், ஐயா பேரை சொல்லி நான் வெளியில வருவேன். ஸோ அந்த அளவுக்கு எனக்கும் ஐயா அவர்களை நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் பார்க்குறேன், வேல்முருகன் ஐயா அவர்களை. இருந்தாலும் என் இதயத்தோட கலந்துருக்கிறாரு, என்னுடைய பேங்க் சேமிப்பை பாதுகாத்து கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு என் மனமார்ந்த நன்றி.
ரவி மரியா சார் வந்திருக்காங்க. ஏன்னா நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு இருக்கேன், எனக்கு பின்னாடி நின்று இன்னும் கூழு அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லி எனக்கு ஒரு பூஸ்டப்பாக கொடுப்பாங்க. இமான் அண்ணாச்சி அவர்கள் அவர்களெல்லாம் நாங்கள் வாரத்தில் ஒரு நாளாச்சும் ஃபோனில் பேசிப்போம். அப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் அப்படியே பேசிகிட்டே வருவோம். அப்போ எனக்கும் பின்னாடி இருந்து அவர் சொல்லுவார், இல்லை கூழு இது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் எல்லாம் இந்த படத்தை தோழர் சேகுவாரா படத்தை வாழ்த்த வந்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்புறம் சொன்னேன் இல்லையா, இந்த த தங்கச்சிட்ட சொன்னேன் கூல் சுரேஷ் கட்சி அப்படின்னு. ஒருவேளை எதுக்காக அந்த கூல் சுரேஷ் கட்சி நான் மறுபடியும் ரிஜிஸ்டர் பண்ணுறேன்னா, ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் திருமாவளவன் ஐயா அவர்களோட நான் கூட்டணி வைக்கலாம், வேல்முருகன் ஐயா அவர்கள் கூட கூட்டணி வைக்கலாம், முத்தரசன் ஐயா அவர்கள் கூட கூட்டணி வைக்கலாம். அதனால எதுக்கும் ஒரு அறிமுகம் வேணும் இல்லையா? ஏன்னா நான் இங்கே வந்தப்ப மூணு பேருக்கு மாற்றி மாற்றி வணக்கம் வச்சேன், பார்க்கவே இல்லை. இதை வந்து நான் எதுக்காக சொல்கிறேன்னா, எனக்கு வந்து அவங்க அறிமுகம் இல்லை. ஆனால் இன்னைக்கு இந்த நிகழ்வை மறக்க மாட்டாங்க. முக்கியமாக வேல்முருகன் ஐயா மறக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். டேய் அவன் யாரா அவன் பழசெல்லாம் மறுபடியும் கிண்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு நகைச்சுவைக்காக தான் சொன்னேன். அந்த டோல்கேட் மட்டும் உண்மை இல்லை, நான் தூங்கும்போது கண்ட கனவு அது. நீங்கள் பாட்டா ஏற்கனவே இப்போ நான் காரை விட்டு இறங்கும்போது கேட்ட மாதிரி போலீஸாக நினைச்சேன், எதுக்குப்பா போலீஸு அப்படின்னு. சார் இந்த மாதிரி இவங்கெல்லாம் பெரியவங்க வராங்க, அப்படியா நான் வேற எதுனான்னு சொல்லி இப்போவே கையோட கூட்டிகிட்டு போயிட போகிறாங்க. ஏன்னா இப்போ கொஞ்ச நாளாக யூடியூபர்ஸ் அவங்க இவங்கன்னு பிடிச்சி போட்டுன்னு இருக்காங்கல்ல, என்ன சொல்கிறதுனே தெரியல. அதனால் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்த வந்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இந்த படத்துக்கு வந்து சென்சாரில் நாற்பத்தி ரெண்டு கட்டு கொடுத்துருக்காத சொல்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு கட்டு அடுத்த வாரம் படம் ஹிட்டு, ஐ மீன் அடுத்த மாதம் படம் ஹிட்டு. இப்போ கையை தட்டு. என்னுடைய பேச்சை கேட்ட அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. எதுவும் தவறாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க பெரியவங்களே. நன்றி நன்றி நன்றி.
அண்ணா, நீங்க போறதுக்கு முன்னாடி இது சாதாரண மேடை இல்ல அப்படின்னு நிறைய சொன்னீங்க. உண்மையாலுமே இது சாதாரண மேடை இல்ல, கூல் சுரேஷ் அண்ணா இருக்கும் மேடை அப்படின்னு சொல்லலாம். யூடியூப் சூப்பர் ஸ்டார், மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. Thank you so much. அடுத்ததாக மரியாதைக்குரிய திரு தி வேல்முருகன் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர், தலைவர், சட்டமன்ற பேரவை அரசு உறுதிமொழி குழு தலைவர், தமிழக வாழ்வுரிமை கட்சி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம், பேச அழைக்கிறோம்.
தோழர் சேக்குவாரா அடிமைப்பட்டு கிடக்கின்ற மக்களின் உரிமைகளுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்த மாபெரும் புரட்சியாளரின் பெயரை தாங்கிய இப்படத்தின் தயாரிப்பாளர் மேற்பிற்குரிய அருமை நண்பர் எட்மண்ட் பிரபு அவர்களே, அவரை அழைத்து வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று அன்போடு அழைத்த இயக்குனர் செல்வகுமார் அவர்களே, இந்த படத்தின் இயக்குனர் மிக இளம் வயதில் மிகச் சிறப்பாக தான் ஏற்றுக்கொண்ட கதாபாத்திரத்தை மிக சிறப்பாக மக்களுக்கு காட்சி ஊடகத்தினூடாக தந்திருக்கின்ற அலெக்ஸ் அவர்களே, இந்த பாடல் வெளியீட்டு விழாவை வெளியிட்டு சென்சார் போர்டின் அடக்குமுறைகளுக்கு விரைவில் ஒரு முடிவு எட்டுவதற்காக ஏற்கனவே இதே அரங்கில் என்னை பணித்திட்ட என் அன்புக்குரிய அண்ணன் தொல் திருமா அவர்களே, என் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் முத்தரசன் அவர்களே, திரைத்துறையில் நான் ஒரு மாத காலம் அமெரிக்காவில் இருக்கிற தமிழ்ச்சங்கங்களின் அழைப்பை ஏற்று அங்கு பயணித்த போது தமிழ்நாட்டின் பல்வேறு வாழ்வுரிமை சிக்கல்களை குறித்து பேசிய போதும் திரைத்துறையை சார்ந்த அமர்வில் அங்கு நம்முடைய தமிழர்கள் எழுப்பிய கேள்விகளில் நான் மிக நெஞ்சுரத்தோடு நெஞ்சு நிமிர்த்தி திரைத்துறையிலும் தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பிரச்சனை வந்தால் குரல் கொடுக்கின்ற உண்மையான ஒரு புரட்சி tamilan சத்யராஜ் என்று அந்த அரங்குகளில் பதிலளித்தேன். சேக்குவராக பாத்திரத்தை ஏற்று மிகச் சிறப்பாக நடித்து இந்த படம் ஒரு வெற்றி படமாக அமைவதற்கு இந்த இயக்குநருக்கும் தயாரிப்பாளருக்கும் தன்னுடைய வாய்ப்பை தந்த அண்ணன் சத்யராஜ் அவர்களுக்கும், இந்த மேடையில் ஏற்கனவே என்னை ஒரு படத்தில் அறிமுகப்படுத்திய தயாரிப்பாளர் அண்ணன் சிவா, அம்மா கிரியேஷன் சிவா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் என்ற ஒரு படத்தில் பாவனாவினுடைய தாய் மாமனாக நடிக்க தெரியாமல் நடித்திருப்பேன். இங்கு கூல் சுரேஷ் அவரை யூடியூப்பில் சினிமா விமர்சகர் அப்படி இப்படிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். உண்மையிலேயே ரொம்ப கூலாக எல்லாரையும் பேசி சிரிக்க வச்சு மகிழ்ச்சி அடைய வைத்தார். அவர் வணக்கம் வைக்கலன்னு சொன்னார். வந்த உடனே அவருக்கு நான் பெரிய கும்பிடு போட்டு தான் உள்ளே வந்தேன். அவர் என்னை நோக்கி கும்பிட்டார், நான் அவரை நோக்கி கும்பிட்டேன். கூல் சுரேஷ் அவர்களுக்கும் சிறந்த நடிகர் ரவி மரியான் அவர்களுக்கும், எங்கள் அண்ணாச்சி சன் டிவி இன்னைக்கு வளர்ந்து உலகத்தின் பல முனைகளில் இருக்கிற அன்றைய குழந்தை நட்சத்திரங்களுக்கெல்லாம் ஒரு மிக பிடித்தமான, குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தாருக்கு பிடித்தமான ஒரு அற்புதமான கலைஞன் நம்முடைய இமான் அண்ணாச்சி அவர்களுக்கும், என்னுடைய சகோதரர் கே எம் எஸ் பாலமுருகன் அவர்களுக்கும், எங்கள் அண்ணன் கரிகோல்ராஜ் உள்ளிட்ட மிகப்பெரிய ஆளுமைகள், பின்வரிசையில் எண்ணற்ற இந்த திரைப்படம் வெற்றி பெறுவதற்காக உழைத்திட்ட பல துறை வல்லுநர்கள், எனதருமை பத்திரிகை ஊடக நண்பர்கள், யூடியூப் நண்பர்கள், பல்வேறு மிகச்சிறந்த ஆளுமைகளாக வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும், என்னோடு வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதரர் வேணுகோபால் உள்ளிட்ட என் தோழமை உறவுகளுக்கும் என் நெஞ்சு நிறைந்த நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த படத்தில் கட் செய்யப்பட்ட காட்சிகள், தடை செய்யப்பட்ட காட்சிகள் என்று ஒளிபரப்பிய அந்த காட்சிகள் அத்தனையும் மிக அற்புதமான காட்சிகள். எது எல்லாம் மக்களுக்கு சென்று சேர வேண்டுமோ அது அத்தனையும் தடுக்கிற கூட்டம் திட்டமிட்டு சட்டம் போட்டு தடுத்து கொண்டே இருக்கிறது. அந்த தடைகளை உடைத்து அந்த உத்தரவுகளை மீறி இந்த படம் வெளி உலகத்திற்கு வரும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் அண்ணன் சத்யராஜ் அவர்களால் இன்றைக்கு பாடப்பட்டு ஒலிக்கப்பட்ட அந்த அற்புதமான பாடல். அது அண்ணன் திருமா அவர்களின் வரிகளில் உதிர்த்த வார்த்தைகளாக இருக்கலாம், கருவாக இருக்கலாம். என்னை பொறுத்தவரையில் அந்த மூன்று கருத்துக்களையும் இன்றைய இந்திய தணிக்கை துறைக்கு எதிராக அண்ணன் திருமா அவர்களும் முத்தரசன் அவர்களும் வேல்முருகன் அவர்களும் அண்ணன் சத்யராஜ் அவர்களும் சேர்ந்து இங்கே அருமை சகோதரர் எட்மண்ட் பிரபு போன்ற மிக சமூகத்தில் கஷ்டப்பட்டு உழைத்து சில தயாரிப்பாளர்களை இங்கே வெளிநாட்டுக்கான தயாரிப்பு பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிற நண்பர் உள்ளிட்டவர்களுக்கும் நன்றி. இதுபோன்று சிரமப்பட்டு ஒரு படத்தை தயாரிக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த படம் அடித்தளத்தில் இருக்கிற மக்களின் உணர்வுகளை, உணர்ச்சிகளை, அவர்கள் படுகின்ற பாடுகளை, அவர்களுடைய துன்பங்களை, துயரங்களை இன்றைக்கு திரைத்துறை என்கிற இந்த கலைத்துறையின் ஊடாகத்தான் கோடிக்கணக்கான மக்களை சென்றடைய முடியும் என்கிற அந்த வலிமையான ஊடகத்தின் ஊடாக அதை கொண்டு சேர்ப்பதற்கான அவ்வளவு முயற்சிகளை மேற்கொள்கின்ற போது அதை தடுத்து அவர்களுடைய உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் கதை அம்சங்களுக்கும் சொல்ல வேண்டிய செய்திகளை மக்களிடம் சென்று சேர்க்காமல் தடுப்பதும் ஏற்புடைய செயல் அல்ல. இவர்கள் சட்டம் சொல்கிறது என்கிற பெயரில் மிக ஆபாசமான, அருவருக்கத்தக்க, மோசமான பல நிகழ்வுகளை எல்லாம் அனுமதிக்கின்ற சாதிய மோதல்களை, வன்மங்களை, வன்முறைகளை, ஆணவ படுகொலைகளை, அடக்குமுறைகளை, ஒடுக்குமுறைகளை எல்லாம் குறித்து இன்றைக்கு எது எதற்கெல்லாம் சொல்ல வேண்டுமோ அது இதற்கெல்லாம் சொல்ல மறந்து அண்ணன் சத்யராஜ் அவர்கள் தண்ணீர் பிடிக்கிற காட்சியிலிருந்து, உணவுக்கரியின் காட்சியிலிருந்து, அந்த மாணவனை அவர் கீழே முட்டி போட்டு கைதூக்கி பேசுகின்ற அந்த வசனத்திலிருந்து அத்தனை காட்சிகளும் இந்த சமூகத்திற்கு சென்றடைய வேண்டிய அந்த காட்சிகள். நான் கேட்கிறேன், அக்கரகாரம் என்பது ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் வாழ்வதற்கான இடம் என்று அவர்கள் நினைத்து கொண்டு அதை தடை செய்திருக்கலாம். ஆனால் அக்கரகாரம் என்பது மனிதர்கள் வாழ்கின்ற இடத்தையும் குறிக்கும். ஆக அந்த மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் செய்கின்ற அந்த தன் சார்ந்த சாதி ஆதிக்கத்தின் வெளிப்பாடை உணர்த்துகிற மிக அற்புதமான வசனங்கள். கடைசியாக அந்த குழந்தை அழுகின்ற அந்த காட்சியில் அந்த ஒளிப்பதிவாளர் மிகச்சிறப்பாக அதை கையாண்டிருக்கிறார்கள். இதிலே இது போன்ற ஒரு குறைந்த நிதியை கொண்டு படத்தை தயாரிக்கின்ற போது ஒவ்வொரு துறை சார்ந்த ஒளிப்பதிவாளரிலிருந்து இசையமைப்பாளரிலிருந்து ஒவ்வொரு துறை சார்ந்த நடிகர்களும் தங்களுக்கு ஏற்பளிக்கப்பட்ட அந்த கதையின் பாத்திரத்தை மிகச்சிறப்பாகவே செய்திருப்பதாக நான் அறிகிறேன். தயாரிப்பாளர் அவர்கள் தடை செய்யப்பட்ட வெட்டி நாற்பத்தி ரெண்டு கட்குழுத்து தூக்கப்பட்ட காட்சிகளின் சில பகுதிகளை எனக்கும் காண்பித்தார்கள். உண்மையிலேயே அது வேதனையாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இதுபோல் விளிம்பு நிலையில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட எமது சிறுபான்மை மக்கள் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காக இந்த காட்சியை இது போன்ற திரைத்துறையின் ஊராக பயன்படுத்துகின்ற போது அது மக்களிடத்தில் சென்று சேர்ந்துவிடும். மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படும், ஒரு சமூக புரட்சி ஏற்படும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு அதை அவர்கள் திட்டம் போட்டு வெட்டி தூக்கியிருக்கிறார்கள். இங்கே யூடியூபர் நண்பர் குறிப்பிட்டது போல் இன்றைக்கு நாற்பத்தி ரெண்டு அந்த காட்சிகளில் அவர்கள் இது இடஒதுக்கீடை குறித்து பேசுகிறது, சமூக நீதியை குறித்து பேசுகிறது. இது சமூக நீதியின் பிறப்பிடமாக இருக்கிற தமிழ்நாட்டில் சமூக நீதியை குறித்து பேசாமல் எப்படி ஒரு ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருந்து வருகின்ற ஒரு சிந்தனை உள்ள பகுத்தறிவு உள்ள ஒரு தயாரிப்பாளர் இயக்குனரால் அதை தவிர்த்து எப்படி படம் எடுக்கப்பட முடியும்? இன்றைக்கு நீட்டில் இருந்து நெட்டில் இருந்து எல்லா தேர்வுகளுக்கும் Tamil சமூகத்தின் இளையோரை, முதல் தலைமுறை கல்வி கற்கின்ற இளைய தலைமுறையை அந்த கல்வியை பறிக்கின்ற ஒரு மோசமான ஒரு சூழல் இன்றைக்கு நிலவுகிறது. அதுபோன்று புத்தகங்களை பறித்து அவர்கள் குறித்த வசனமாக இருக்கலாம். இன்றைக்கு சென்னை ஐஐடி, ஏஎம் போன்ற உயர்கல்வி நிறுவனங்களில் இந்த பெரும்பான்மை ஒரு இடத்திலே அவர்கள் சொல்வார்கள், மூன்று சதவீதம் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் குறித்த வசனங்கள். ஆம், இன்றைக்கும் தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான கல்வி உரிமை, வேலைவாய்ப்பு உரிமை பறிக்கப்பட்டு மூன்று சதவீதத்தினர் அந்த இடங்களை கைப்பற்றிக் கொள்ளுகிறார்கள். இதை எங்கள் இளைய தலைமுறைக்கு விஜய் தொலைக்காட்சியில் உட்கார்ந்து கொண்டு எதற்காக எங்களுக்கு இடஒதுக்கீடு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சாசன சட்டத்தில் பெற்றுத்தந்த உரிமை, அந்த உரிமையை இன்றைக்கு மறுதளித்து பேசுகின்ற எம் உறவுகள் இந்த இடஒதுக்கீட்டுடைய தாற்பரியத்தை புரியாமல் இருக்கிறார்கள். அந்த தாற்பயம் புரிய வேண்டும் என்பதற்காக தான் புரட்சி தமிழர் சத்யராஜ் அவர்கள் சொன்ன அந்த வசனத்தில் வருகின்ற காட்சி இரண்டாயிரம் ஆண்டுகளாக மறுக்கப்பட்ட உரிமை என்கிறதை அவர் அழகாக அந்த காட்சியினூடாக அற்புதமாக அதை கொண்டு சேர்த்திருக்கிறார் நம்முடைய இயக்குனர் அவர்கள். ஆக இந்த செய்திகள் எல்லாம் ஒடுக்கப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட முதல் தலைமுறை கல்வியை பெறுகின்ற இந்த மக்கள் இந்த இடங்களில் வருவதை சகித்துக் கொள்ள முடியவில்லை.
இன்றைக்கு பெரும்பான்மையான பத்திரிகை ஊடகங்கள் கூட நம் தமிழர் சார்ந்த ஊடகங்களாக இருந்தாலும் கூட அவருடைய தலைமை பொறுப்புகளை எடிட்டிங் இன் சீஃப் என்று உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கின்ற அந்த மூன்று சதவீதத்துக்குள்ளே வருகின்றவர்கள் அங்கேயும் நமக்கான தடையை போடுகிறார்கள். ஆக இதையெல்லாம் உடைத்தெறிந்து இன்றைக்கு இந்த சமூக நீதி இந்த மண்ணில் நிலை பெற வேண்டும். இந்த சமூக நீதி மண்ணாக தமிழகம் இருக்கிறது என்று சொன்னால் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் என்கிற மகத்தான நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய முன்னத்தி ஏர்கள் இந்த மண்ணில் செய்திட்ட தியாகங்கள், அதையெல்லாம் நினைவு கூர்ந்து நாளைய தலைமுறைக்கு இது போன்ற மிகப்பெரிய ஒரு காட்சி ஊடகத்தின் ஊடாக, அதுவும் திரைத்துறையின் ஊடாக இந்த செய்திகளை எடுத்துச் செல்கின்ற இது போன்ற படங்களை இன்றைக்கு சென்சார் போர்டு ஏன் அனுமதிக்க மறுக்கிறார்கள்? அங்கு நமக்கான குரல்கள் இல்லையா? நமக்காக பேசுவதற்கு இல்லையா என்கிற அந்த நிலையை அந்த ஒட்டுமொத்த சென்சார் போர்டில் இருக்கிற உறுப்பினர்களின் ஒரு பக்கம் நிறுத்தி இந்த நியாயத்தை, இவர்களுக்கு கேட்கப்பட்டிருக்கிற அநீதியை நாளை இந்திய நாடாளுமன்றத்தில் என் அண்ணன் திருமா அவர்கள் ஓங்கி ஒலிப்பார். இந்த நான் அமெரிக்காவிலிருந்து வருகை தந்த உடனேயே டெல்லி நாடாளுமன்றத்தில் அண்ணன் திருமா, கனிமொழி போன்ற, திருச்சி சிவா போன்ற மிகச்சிறந்த நம்முடைய தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உரையை கேட்டேன். ஒரு பொருளை குறித்து மிக ஆழமாக, அறிவுபூர்வமாக, வரலாற்று ரீதியாக, சட்ட ரீதியாக மிகச் சிறப்பாக இன்றைக்கு இந்திய நாடாளுமன்றத்தில் அது எஸ்சி எஸ்டி இன மக்களாக இருக்கலாம், இஸ்லாமிய மக்களாக இருக்கலாம், மிக பிற்படுத்தப்பட்ட மக்களின் உரிமையாக இருக்கலாம், அனைத்து மனிதகுல மக்களின் பிரச்சனைகளுக்கு மிக ஆழமாக அறிவோடு இன்றைக்கு இந்திய நாடாளுமன்றத்தில் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் பிறகு ஒரு தலித் சமூகத்தில் பிறந்து இந்தியாவையே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ஆளுமையாக அண்ணன் திருமா அவர்கள் வளர்ந்து வருகிறார். ஆக அவரும் நானும் அண்ணன் முத்தரசன் போன்றவர்களும் அண்ணன் சத்யராஜி போன்றவர்களும் சேர்ந்து இங்கே வீற்றிருக்கிற அண்ணன் இமான் அண்ணாச்சியில் தொடங்கி கூல் சுரேஷ் வரையில் திரைத்துறையில் இந்த ஆதிக்கத்திற்கு எதிராக, இந்த அநீதிக்கு எதிராக போராடுகின்ற தமிழ் சமூகத்தின் உறவுகளை கைகோர்த்து விரைவில் இந்த ஆதிக்க கொட்டமடிக்கின்ற, ஆதிக்க திமிரோடு நடந்து கொள்ளுகிற தமிழ் சமூகத்தின் அடிப்படை உரிமைகளுக்காக, தேவைகளுக்காக திரைத்துறையிலும் காட்சி அமைக்கின்ற இது போன்ற தயாரிப்பாளர்கள் கஷ்டப்பட்டு தயாரிக்கின்ற படங்களில் அரை மணி நேரம் நாற்பத்தி ரெண்டு கட்டு, எழுபத்தி ரெண்டு கட்டு என்கிற அளவில் இந்த முழுமையான சொல்ல வேண்டிய செய்தியை எமது தமிழக மக்களுக்கு எடுத்து செல்ல மறுக்கின்ற அந்த சென்சார் போர்டு என்கிற அந்த ஆதிக்க கோட்டை விரைவில் உடைத்தெறிவதற்கு கோட்டை உடைத்தெறிவதற்கு என்றுதான் சொன்னேன். நான் டோல் கேட்டை உடைத்தெறிந்தது போல் என்று நான் சொல்லவில்லை. ஒரு ஜனநாயக ரீதியான, அது என்னுடைய பாணி போராட்டம் என்பது உங்களுக்கு தெரியும். நான் திரைத்துறையை ஆதரித்தாலும் உறுதியாக ஆதரிப்பேன், எதிர்த்தாலும் கத்தி படத்தில் சத்தியம் திரையரங்குக்கு என்ன நேர்பட்டது என்பதை பலர் அறிவார்கள். ஆக என்னை பொறுத்தவரையில் ஒரு பிரச்சனையில் என்னை ஒருமுகப்படுத்தி கொண்டு அவர்களுக்காக குரல் கொடுக்க போராட தொடங்கினால் அந்த போராட்டம் வெற்றி பெறும். அது மக்களை அணிதிரட்டி நடத்துகிற போராட்டம். ஆனால் சட்ட ரீதியாக நாடாளுமன்றத்தின் ஊடாக, இதற்கான துறையின் அமைச்சரின் ஊடாக இதை வலியுறுத்தி இது போன்ற தயாரிப்பாளர்கள், இயக்குநருடைய அந்த படங்களில் அவர்கள் சொல்ல வந்த கருத்துக்களை, சொல்ல வந்த செய்திகளை முழுவதுமாக இன்றைக்கு மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கான வாய்ப்பை அண்ணன் திருமா அவர்களும் அண்ணன் முத்தரசன் தலைமையில் இருக்கிற இந்திய கம்யூனிஸ்டுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இன்னும் இந்த தமிழ்துறையில் இன்றைக்கு அண்ணன் சிவா அவர்கள் பேசுகின்ற போது சொன்னார்கள், இன்னைக்கு சினிமா குறைந்து கொண்டே வருகிறது, பொதுமக்கள் திரையரங்கில் பார்ப்பது என்று. எல்லாம் யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு, அப்புறம் ஏதோ வந்துடுது, அதனால் மக்கள் திரையரங்குக்கு வரவில்லை என்ற அந்த ஆதங்கம் நாங்கள் அறிவோம். ஆக அந்த வகையில் இங்கு அருமை சகோதரர் பிரபு அவர்களும் அலெக்ஸ் அவர்களும் நம்முடைய செல்வகுமரன் போன்றவர்களும் இன்னும் எத்தனையோ என்ற சகோதரன் குணா போன்ற எத்தனையோ திரைத்துறையில் கஷ்டப்பட்டு உழைத்து தங்கள் உழைப்பால், தங்கள் சுய சிந்தனையால், தங்கள் திறமையால், தங்கள் எழுத்துக்களால் அவர்கள் வடித்தெடுக்கின்ற இது போன்ற படங்கள், காட்சிகள், கதைகள் அப்புறப்படுத்தாமல், வெட்டி தூக்கி எறியப்படாமல் இந்த மண்ணின் மக்களுக்கான கதைகள் சென்றடைவதற்கான வாய்ப்பை நாங்கள் அனைவரும் சேர்ந்து உருவாக்கி தருவதற்கான முயற்சியில் ஈடுபடுவோம். அதற்காக விரைவில் செப்டம்பர் புரட்சியாளர்களின் தினம், அந்த செப்டம்பர் தந்தை பெரியாரின் தினம், இந்த செப்டம்பர் திங்களில் கண்டிப்பாக இந்த ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசின் துணையோடு இன்றைக்கு சென்சார் போர்டில் அமர்ந்து கொண்டு கொட்டமடிக்கிறவர்கள், பொண்டாட்டிக்கிட்ட கோபம் இருந்துச்சுன்னா இரவு போய் திரும்பவும் பொண்டாட்டிக்கிட்ட காட்டு, அதை விட்டுட்டு பாவம் கஷ்டப்பட்டு இங்கே படம் எடுக்கிற தயாரிப்பாளர்களுடைய அறிவு சிந்தனையில் கை வைக்க கூடாது என்கிற கருத்தை வலியுறுத்தி ஒரு ஜனநாயக போராட்டத்தை நானே தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாகவும் Tamil சமூகத்தின் உரிமைகளுக்காக நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்கள், Tamil தேசிய பெரியாரிய இயக்கங்களை ஒருங்கிணைத்து தொடர்ச்சியாக Tamil சமூகத்தின் உரிமைகளுக்கு போராடுகிற அந்த போராட்ட களம் விரைவில் சென்சார் போர்டுக்கு எதிராக அமையும் அமையும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து இந்த நல்வாய்ப்பு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி இரண்டு மணிக்கு வேறொரு நிகழ்ச்சிக்காக விழுப்புரம் செல்ல வேண்டும் என்கிற காரணத்தினால் அண்ணன் திருமா முத்தரசன், அண்ணன் சத்யராஜ் அவர்களிடத்திலேயே நான் அனுமதி பெற்று விடைபெறுகிறேன். இந்த இனிய வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
உண்மையாவே இந்த படத்தினுடைய குழு வந்து பேசணும்னு நினைச்ச விஷயத்த ஒரு குரலாக இருந்து பேசின வேல்முருகன் ஐயாக்கு மீண்டும் மறுபடியும் ஒரு பெரிய பெரிய நன்றி. Thank you so much for being here sir. Thank you.
இது மரியாதை செலுத்தும் நேரம். மீண்டும் வேல்முருகன் அவர்களுக்கு நன்றி. Thank you so much for being here. And எங்களின் குரலாக ஒலித்த உங்களுக்கு மீண்டும் ஒரு பெரிய நன்றி. Thank you so much. அடுத்ததாக இந்த மேடையில் பேசுவதற்காக I would like to invite மாநில செயலாளர், இந்திய பொது உடைமை கட்சி, மரியாதைக்குரிய திரு முத்தரசன் அவர்கள்.